வணக்கம். G news Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மக்களின் அடிப்படை பணிகளுக்கு நிதி ஒதுக்காமல் பேருந்து நிலைய பராமரிப்பு பணிக்கு இருபது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியது ஏன் என மீஞ்சூர் பேரூராட்சி கூட்டத்தில் திமுக தலைவியுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சி உறுப்பினர்கள் கூட்டம் திமுக பேரூராட்சி மன்ற தலைவி ருக்மணி தலைமையில் நடைபெற்றது. செயல் அலுவலர் மகேஸ்வரி முன்னிலை வகித்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த இரண்டாவது வார்டு உறுப்பினர் அபுபக்கர் கலந்து கொண்டு பொதுமக்களின் அடிப்படை தேவையான கழிவுநீர் கால்வாய், சாலை வசதி ஆகியவற்றை செய்து தரும்படி பல முறை வலியுறுத்தியும் அதற்கு நிதி ஒதுக்கவில்லை. அப்பணிகள் நடைபெறாமல் தடுத்தது நிறுத்துவது யார் எனவும் மாதம் மாதம் கூட்டத்தை நடத்தாமல் காலம் தாழ்த்துவது ஏன் என கூறி கண்டனம் தெரிவித்தார். மன்ற கூட்டத்தின் ஒப்புதல் இல்லாமல் பேருந்து நிலைய பராமரிப்பு பணிக்கு இருபது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியது ஏன் என அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்து பேசினார். இதனால் பேரூராட்சி தலைவி ருக்மணிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுப்பினர் அபுபக்கருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் பேரூராட்சி கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இக்கூட்டத்தில் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் அலெக்சாண்டர் உள்ளிட்ட உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
கடிதத்தின் அறிவுரையின்படி செயல்படுத்த மன்ற முன் அனுமதி அளிக்கப்பட்டது. மன்றத்தின் பார்வைக்கு ஒப்புதல்.
கண்டிப்பா மாசம் மாசம் மீட்டிங் வச்சாதான் இருக்கிற பிரச்சனைகளை சொல்ல முடியும். தேவைகளை உடனே சரி செய்ய
மாசம் மீட்டிங் வைக்கணும் போய் கேட்கறாரு. நாங்களும் கேட்கறோம், ஏன் வைக்கல?
ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி கொடுங்க. என்ன வேற இப்போ அயோத்திதாசர் இருக்குது. அயோத்திதாசர்ல என் வார்டுல செய்ய முடியாது, எஸ்சி வார்டுல மட்டும் தான் செய்ய முடியும். அப்போ அயோத்திதாசரும் வருது.
அஞ்சு லட்சத்தையும் ஒரே வார்டுல
ஒரே வார்டுல இல்ல வச்சாங்கல்ல, அப்ப கூட ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இல்லைங்க. எனக்கு ஒரு தலைவர், துணைத் தலைவர், செயலர், செயலர் மூணு பேர் சொல்லுங்க, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க?
இதே மாதிரி அர்ஜென்ட்டான ஒர்க்குங்களுக்கு கொடுக்குறோம். அதுதானே ஜெனரல் ஃபண்ட் இருக்குது. அதில் வைக்காததுக்கு அப்புறம் ஜெனரல் ஃபண்ட் எதுக்கு?
ஜெனரல் ஃபண்ட்ல எதுக்கு ஏன் பஸ் ஸ்டாண்டுக்கு இருபது லட்சம் ஜெனரல் ஃபண்ட் வச்சிருக்காங்க?
இது வரைக்கும் நடந்து நடக்கவே நடக்க மாட்டேங்குது.
எப்படி வச்சாங்க? அது ஏன் சார் எப்படி வச்சாங்க?
எதுக்கு நம்ம வந்து அப்புறம் ஒரு இருபது பேர் பண்றோம்?
எதுக்கு வச்சாங்க? அதை முதல்ல முதல்ல இந்த விஷயத்துக்கு மீட்டிங் மாதம் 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 மீட்டிங் வைக்கிறீங்களா இல்லையா? வைப்பீங்களா? அது உறுதி சொல்லுங்க, மன்றத்தை பதில் சொல்லுங்க.
மாசம் மாசம் வச்சு ஆகணும்.
மாசம் மாசம் வச்சு ஆகணும்.
எல்லாருக்கும் ஒரு ஒரு தீர்வும் பிரச்சனைகளும் இருக்கு. தீர்வு காணா மாசம் மாசம் வச்சாதான் அடுத்த மாசம் அது உடனே ஒரு ரெண்டு மாசம் அந்த வேலை செய்ய முடியும்.
அஞ்சு லட்சத்தையும் ஒரே வார்டுல
ஒரே வார்டுல இல்ல வச்சாங்கல்ல, அப்ப கூட ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இல்லைங்க.
அதிகமா
எனக்கு ஒரு நாலு ரோடு ரெட் பீஸ் கொடுத்துருந்தா நான் போட்டிருப்பேன்ல. இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க, நீங்க வந்து பாருங்க, தயவு செஞ்சு.
நீங்க கேட்டீங்களா?
நான் கேட்கிறேன், எத்தனை லெட்டர் கொடுத்துருக்கேன் கேளுங்க, கேளுங்க.
மன்றத்துடைய பார்வைக்கு கொண்டு வராம ஏன் ஸ்கீம் நீங்க முடிவு பண்றீங்க? அப்ப யார் முடிவு பண்றது? ஜேடி முடிவு பண்றாங்களா? தலைவர் முடிவு பண்றாங்களா? துணைத் தலைவர் முடிவு பண்றீங்களா? ஈஓ முடிவு பண்றீங்களா? யார் முடிவு பண்றது? இப்ப அதுதான் நான் கேட்கறேன். பாரபட்சம் ஏன் காட்டணும்? எங்களுக்கு எங்க வேலை இல்ல.
மேடம் அனுப்பியிருக்கீங்களா எதுனா?
ஏன் ஸ்கீம் இப்ப பிப்டீன்த் ஃபைனான்ஸ் வரப்போகுது,
அப்ப சொல்லுங்க, அனுப்பலைன்னா சொல்லுங்க, அனுப்பியிருந்தா சொல்லுங்க.
நான் சொல்றேன்ல,
வேலை இருக்கிறது பாரபட்சம் தான் இருக்குது. நீங்க தான் பாருங்க.
எங்களுக்கு ஊர் தாங்க முக்கியம்.
ஏன் நான் மூணாவது தெரு என் வார்டு தான் பத்தி பேசுறேன்.
நீங்க உங்க வார்டை பத்தி பேசுறீங்க, நான் ஊரை பத்தி பே- நாங்க நினைக்கிறோம்.
நான் கேட்கிறேன், என் வார்டு பத்தி தான் பேசாகணும்.
நாங்க எல்லாத்தையும் வச்சோம்.
என் வார்டை பத்தி தான் நான் பேசாகணும். என் வார்டுல ஈஓ வந்தாங்க.
நீங்க எல்லாமே எல்லாருமே எல்லா வார்டும் முக்கியங்க.
மேடம், ஈஓ நீங்க மூணாவது தெருக்கு வந்தீங்க, ஸ்கூல் சந்து பசங்க போறாங்க, ஒரு காலம் ஒண்ணு போடுதுன்னு கேட்டோம்.
எல்லா வார்டும் முக்கியம்.
எவ்வளவு நாள் ஆச்சு? நீங்க வந்து உட்கார்ந்து சொல்லிட்ட வேலை இந்த வரையும் நடக்கல. அப்ப யார் காரணம் அது? யார் நிறுத்துறா வேலையை?
மன்றத்தின் பார்வைக்கு கொண்டு தருகிறோம். சேர உள்ள குறிப்பு: சாலைக்காக ஒதுக்கப்பட்ட ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி சதுர மீட்டர் இடமும் பத்து பர்சன்ட்.
பிரச்சனை இருக்குனால இது கொஞ்சம் காலதாமதமா ஆகுது. எல்லாம் நானே பதிவு போட்டேனே.
அது மாதிரிதான் எல்லாத்துலயும் சொல்ல.
அது பட்ஜெட்ல அது கண்டிப்பா கொஞ்சம் நம்ம பார்த்தாதான் வருகிற இந்த மழை காலத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும், தண்ணி ஓட்டம் நல்லா இருக்கும். அது முதல்ல செய்யுங்க. டெண்டர் முடிஞ்சுதா ஒர்க் உடனே இஷ்யூ பண்ணுங்க மேடம். ஆ அதுவும் பாருங்க மேடம்.